தற்கொலை யார் தெரியுமா? யார் தெரியுமா? 200 காசு நக்கி போயிக்கிறாங்க. இவனுக்கு யாருன்னு தெரியாது. இங்க இருக்கிற பல சேனல், இங்க இருக்கிற
தனுஷோட இட்லி கடை படம் இன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தை பார்க்குறதுக்கு நம்ம ரோஸ்ட் பிரதேஷ் போயிருந்தாங்க. போனோமா, படத்தை பார்த்தோமா, வந்தோமான்னு இருக்கணும். எதுக்கு தேவையில்லாமல் Karur விஷயத்தை பற்றி பேசி மக்கள்கிட்ட இப்படி செருப்படி வாங்குறீங்க?
இந்த சேனல்ல போறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப அங்க நின்னு பேசுறாங்க. அவங்களுக்கு என்ன
கமாண்ட் tvk support பண்ணி ஒரு வீடியோ போட்டோம்னா கமாண்ட் தயவு செய்து இந்த வீடியோவை டெலீட் பண்ணிருமா, இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும்.
உங்களுக்கு எப்போவுமே வீடியோவில் தற்குறைங்க தற்குறைங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு 200 ரூபான்னு சொன்னதும் எவ்வளோ கோவம் வருது. இந்த கோவம் தானே அவங்களுக்கும் இருக்கும். நீங்கள் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எப்போவுமே விஜயை கடிச்சிட்டு இருக்கீங்க பாருங்கள், அதுதான் எல்லாருக்குமே கோவம். யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிற உள்ள தைரியத்தில் தானே இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருந்தீங்க. பார்த்தீங்களா, பொதுமக்களே உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணுங்க உங்கள்கிட்ட கேட்குற கொஸ்டினுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுமா ரோஸ்ட் பிரதேஷ்? இன்னியாவது தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க. அவரை பிடிக்கலைன்னா விட்டுருங்க. அவரை பிடிச்சவங்க கோடி பேர் இருக்காங்க, சரியா?